எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன விஷயங்களோட வாழ்க்கையில் நடக்க காத்துட்டு இருக்கு, அதே மாதிரி முக்கூட்டு கிரக சேர்க்கை உங்களோட வாழ்க்கையில எத்தகைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஏன்னா மூன்று கிரகங்கள் நன்மை செய்கின்ற வகையில கண்டிப்பாக காத்துட்டு இருக்காங்க. அது யார் யார், என்ன நன்மைகள், எப்படிப்பட்ட நன்மைகள்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மீனம், மீனத்தின் அதிபதி யாருன்னு பார்க்கும்போது குரு பகவான். ரேவதி மூன்றாவது நட்சத்திரமா வருங்க. ரேவதி நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன் பகவான் தான். புதனோட நிலை எப்படி இருக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும்? அதாவது ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துல மறையிறாருங்க. அதன் பிறகு ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்துல குருவோடையும் சூரியனோடையும் சேர்க்கை பெற்று 4ஆம் இடத்துல வலுத்து ஆட்சி பெற்ற நிலையில அமரப்போகிறார் இந்த புதன் பகவான். சுகஸ்தானத்துல சுகாதிபதி வலுக்கும் போது ஓரளவுக்கு வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மனதிற்கு இதமான மகிழ்ச்சியான சில நிகழ்வுகள் நடக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையார் மூலமாக ஒரு சில முன்னேற்றங்கள், பொருள் வரவு, பண வரவு சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நண்பர்களால் ஒரு சில ஆதாயங்களை தேடிக்கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய விஷயங்களை தேடி போய் நீங்களாவே கத்துப்பீங்க. அதே மாதிரி இந்த டைம்ல பாத்தீங்கன்னா உங்களோட நாலேஜ் வந்து நல்லா அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எக்ஸாம்ஸ் ஏதாச்சும் போட்டித் தேர்வுகள் எழுத போறீங்க, ஏதாச்சும் எக்ஸாம்ஸ்க்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் வெற்றி அப்படின்றது உங்க பக்கம்தான். ஏன்னா கல்வி ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 4ஆம் இடத்துல குரு புதனுடைய சேர்க்கை இருக்கனால கண்டிப்பாக கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அதி உன்னதமான ஒரு காலகட்டமாக கண்டிப்பா இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? ரெண்டாவது இந்த டைம்ல வந்து தாயார், தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அம்மாவோட ஹெல்த்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை வெற்றியை பெறும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும்.
வழக்குகள் வெற்றியை கொடுக்கும். அரசு வழியில ஆதாயத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அரசாங்கத்தின் மூலமாக சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக அரசு வேலைக்காக முயற்சி செய்வதற்கு இந்த காலகட்டத்தில் ஜென்ம சனி நடந்தாலும் கூட ஓரளவுக்கு உங்க சுய ஜாதகம் வலுவா இருக்கின்ற பட்சத்தில் அரசு வேலைகள் உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்காருங்க. ஓரளவுக்கு பேச்சுல தெளிவு இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்கும். 2ஆம் அதிபதி 6ல மறைவு பெற்றிருந்தாலும் கூட சுக்கிரன் 2ஆம் இடத்துல அமரும் போது வருமானத்தை உண்டு பண்ணி கொடுப்பார், பண வரவை உண்டு பண்ணி கொடுப்பார். ஆனா எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் 12ஆம் இடத்துல ராகு வலுத்து உட்காந்தனால கண்டிப்பாக செலவு அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். மீனம் ரேவதியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல செலவுகளை குறைச்சிக்குங்க. சிக்கனத்தை அதிகமாக கடைப்பிடிக்க முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க இந்த டைம் நீங்க சேர்த்து வச்சாதான் பின்னாடி அது உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா அதாவது நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் செலவாகும் இல்லைன்னு சொல்லலாம். அதை மீறி சேர்த்து வைக்கிறது அப்படின்றது உங்களுடைய சாமர்த்தியத்தனம். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் அழுத்தி சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது, பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. குடும்பத்தோட ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, வெளியூர் போயிட்டு வர்றது, தூர தேசங்கள் போயிட்டு வர்றது. ஸோ இத்தகைய அமைப்புகளை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் பார்க்கறாலையும் 12ஆம் இடத்துல ராகு இருக்கனாலையும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாழ்க்கை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் சில பேருக்கு அமையும். இதே மாதிரி ஏற்கனவே வெளிநாட்டுல வசிக்கின்ற நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில சில வருமானங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத முன்னேற்றங்கள் வாழ்க்கையில நடக்க காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து குறிப்பா அதாவது நிறைய நல்ல விஷயங்களை பத்தி நான் பேசினேன். சில சாதகமற்ற விஷயங்களும் இந்த மாதத்துல இருக்குங்க. அது என்னன்னா, ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குங்க. ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் உங்களை வந்து எந்த ஒரு காரியத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற ஒரு பழக்கத்தை சனி வந்து உருவாக்குவார், சரிங்களா? எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அந்த செயல்ல ஒரு பிரேக்கு, ஒரு தடை, ஒரு தாமதம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். நிறுத்தி வைக்கும் ஒரு வேலையை, அதாவது ஒரு வேலையை உருப்படியா முழுமையா செய்து முடிக்க விடாது இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அதே மாதிரி நல்ல நல்ல வாய்ப்புகளை நீங்களாவே தான் தவற விடுவீங்க, சரிங்களா? பிடிவாத குணத்துலதான் நீங்க வந்து நல்ல முக்கியமான வாய்ப்பு, நல்ல நல்ல வாய்ப்புகளை தவற விடுவீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் அதை பயன்படுத்திக்கங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எதையுமே வந்து வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போடாதீங்க, சரிங்களா? ரெண்டாவது, 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா கூட 2ஆம் அதிபதி 6ல மறையிறதுனால பேச்சால தான் நீங்க இந்த மாதத்துல பிரச்சனையை வளர்த்துப்பீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேச்சை குறைச்சிக்கிட்டா, மௌனம் அப்படின்றது ரொம்ப சிறந்த மொழி அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சை குறைச்சிக்கிட்டாவே உங்களோட வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் நல்லா இருக்கார், குரு பகவான் நல்லா இருக்கார், புதன் நல்லா இருக்கார். சரிங்களா? மேலும் இந்த மாதத்துடைய கடைசி வாரத்துல ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு புதன் வருவார். சரிங்களா? புதன் 5ஆம் இடத்துல அமர்றது நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், ஒரு நிபுணத்துவத்தை கொடுக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் தளராம உங்களோட புத்தியை பயன்படுத்தி அந்த சூழ்நிலையை சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனையை சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த ஜூன் மாதம் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி சில நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு. அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி இரவு 8 மணி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி காலை 8:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதாவது எல்லா சந்திராஷ்டமும் வந்து பாதிப்புகளை கொடுக்குமானா கண்டிப்பா கிடையாது. இந்த சந்திராஷ்டமம் ஓரளவுக்கு சிறிதளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும், பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் போது சுக்கிரனுடைய பார்வையும் வாங்கியிருப்பார், அதே மாதிரி குருனுடைய பார்வையும் வாங்கியிருப்பார். ஸோ நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று, எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமா இருங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வேலை ரீதியாக ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும். அதே மாதிரி பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்துல மட்டும்தான் பிரச்சனை வரும். மற்றபடி இந்த காலகட்டங்கள் ஒரு லாஸ்ட், அதாவது ஒரு நார்மல் டே மாதிரியே கடந்து போயிடும் உங்களை பொறுத்த வரைக்கும். தேய்பிறை நாட்கள்ல அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் வருகின்ற சந்திராஷ்டமங்கள், அது ராகு கேது சனியோட சேர்ந்து வருகின்ற சந்திராஷ்டமங்கள் மட்டுமே பாதிப்பை கொடுக்கும். மற்றபடி மீதி சந்திராஷ்டமம் எதுவுமே பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.